எல்லாரும் சொல்றாங்க விஜயகாந்த் பையன் பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படினா பான் வித் சில்வர் ஸ்பூனா எனக்கு தெரியாது என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை எல்ட சில்வர் ஸ்பூன் தூக்கி போடுறாங்க இப்படி இருக்கும்போது மக்களே நீங்க சிந்திக்கணும் அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாக்க வேண்டியது உங்க கடமை இன்னைக்கு வந்து எல்லா கட்சியுமே ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க ஆனா தேமுதிக பிறகு இளைஞர் இளைஞர்கள் கூட்டம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல கூட்டிக்க கூட தான் அழிக்கவே முடியாது அதுக்கான தேர்தலாதான் இரண்டாயிரத்தி இருவத்தி ஆறு தேர்தல் இருக்கணும் நம்ம எங்க போறோமோ நம்ம போற ஜெயிக்கணும் அவங்களும் ஜெயிக்கணும் ஆனா நாங்களும் ஜெயிக்கணும் அதுதான் மட்டும் எடுத்துக்காதீங்க எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க கேப்டன் வந்து கர்னர் அவர் குடுத்து குடுத்துட்டேதான் இருப்பார் அதிகமா கர்ணரா இருக்க வேணாம் மனுஷனா இருந்தேன் விஜய் விஜய் பட சென்னையில இருக்காரு படிச்சவரு

கூட நண்பர்கள் தெரியும் ஆனா உங்க முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு வாக்கியமா இருக்கு பாத்துட்டு உட்கார்வை உங்களுக்கு முன்னாடி நான் சொல்லி சொல்றேன் அதே மாதிரி இந்த அருள் தொகுதியில ஜாப்டன் வந்து செம்மரைக்கட்டை இது வீடு வீடா போய் பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த ஒரே தடவை இருபது லட்சம் ஊராட்சி மந்த தேர்தலுமே நம்ம ஜெயிக்கிறோம் தெரிஞ்சு மொத்த ஒவ்வொரு வீடும் அடிச்சு நிறுத்தலாங்க அன்னைக்கு கேப்டன் வேஸ்டிய மடிச்சு கட்டி இறக்கி எங்க தொண்டர்கள் கூட நின்று அதே மாதிரி நான் வேஷ்டி கட்டல இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை காதல தூக்கி விட்டு நான் சரி எங்க கட்சிக்காரர் வீடு வீட நாங்க வைப்போம் எங்களுக்கு வந்து யாரை நம்பியும் நாங்க கட்சி ஆரம்பிக்கல

வழி அந்த நாங்க பேசம் மக்களுக்கும் ஒரு பிரிட் ஒன்னு இருக்கு அந்த பிரிச்ச தேமுதிகார மக்கள் அரசாங்க படம் மக்களுக்கு போய் சேரும்